என்னதான் உன்னோட பிரச்சனைன்னு பிரஸ்காங்க கேள்வி கேட்கணுமா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட உன்னோட மதவ செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்த அப்படின்னு சொல்லி ப்ரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையா இருந்தால் எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாற்றி விட்டுட்டுருக்கடா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாற்றி விட்டுட்டுருக்கேன் நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துச்சுன்னு அப்போ எதுக்கடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மேட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தால் வந்து இந்த மாதிரி அநாகரிகமாக பேசாத சீமான் அநாகரிகமாக வந்து பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம்தான் தான் வந்து பழகினா அப்ப எது கூட வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆஃபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதன நீ பேசுறனா உன்ன விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத டிராமா போடாத நேத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்த விஜயலட்சுமின்னா யாருன்னு தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்க தானே சொன்னேன் நேத்து தானே சொல்ற ஆமா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு மதுரை செல்லம் எங்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான் எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அமிச்சேன் எதுக்கு எங்ககிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எதுக்கடா நீ முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட போட்டுட்டு எதை மதரசில் வந்து புஷன் புஷன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான் இதெல்லாம் வந்து அங்கே பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒன்றுமே போடாமல் உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பினியே அதுக்கு என்னென்னு பதில் சொல்கிறா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத கேவல பிடிச்ச பொம்பளையா ஒன்றே மாதிரி ஒரு துப்புக்கட்டை நாய்க்கூட வாழ்ந்தப்பாரு நான் தாண்டா எனக்கு வந்து கேவலம் ஒன்றே பெருசாக வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத